வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நான் இப்போ தைப்பூசம் நடந்தது. இப்போ தைப்பூசத்தில் பார்த்திங்கன்னா அங்கே இல்லை நிறைய கோயில்களில் காவடி தூக்கி முருகனுக்கு வழிபாடு செஞ்சாங்க. இது வந்து எனக்குமே வந்து இந்த சனாதன தர்மத்தில் அந்த காவடி தூக்குதல், பால் காவடி, பன்னீர் காவடி, இப்போ அதே மாதிரி சிங்கப்பூர், மலேசியா அந்த மாதிரி பகுதியெல்லாம் கரும்பில் கூட காவடி கொண்டு போகிறாங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த மாதிரி பக்தியோடு சரி எல்லா விஷயத்துமே நானும் வந்து மிகவும் ஆதரிக்கிறோம் தான். ஆனால் இதில் என்ன ஒரு சின்ன விஷயம்னா, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த அலகு குத்துறது குத்திருந்தாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் பார்த்தா ரொம்ப கொடுமையெல்லாம் அலகு குத்திருந்தாங்க. எனக்கு என்னென்னா, இது குத்தக்கூடாதுன்னு சொல்ல, இது வந்து பக்தர்கள் அவங்க நம்பிக்கை. நானுமே வந்து கடவுள் நம்பிக்கை உள்ள வந்தால் இந்த பிரபஞ்சமே கடவுள் விஸ்வரூபம். இந்த பிரபஞ்சம் ஒன்பதாயிரத்தி முந்நூறு கோடி ஒளி வருடங்கள் பறந்து விரிந்துள்ள இந்த பிரபஞ்சம் தான் மகாலிங்கம், மகாலிங்க ஸ்வரூபம் அப்படின்னு நம்ம எல்லாருமே அந்த மகாலிங்கத்துக்குள்ளே அடக்கம் அப்படிங்கிற உயர்ந்த கருத்தெல்லாம் நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஆனால் இந்த கொடூரமாக அவங்க தன்னைத்தானே வருத்தி கொள்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சனாதன தர்மத்தோட அழகு என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்களை வந்து துன்புறுத்த மாட்டாங்க. இதுதான் சனாதன. இப்போ சில கொடூர மதங்கள்லாம் இருக்குது. மற்ற மத மக்களை கொல்லுவார்கள், மற்ற மத பெண்களை கற்பழிப்பார்கள். இந்த மாதிரி கொடூர மதங்கள் பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குது. அந்த கொடூர மூட நம்பிக்கைகள் மற்ற சில மதங்களில் இருக்குது. ஆனால் நம்ம இந்து ச சனாதன தர்மத்தில் மற்றவர்களை துன்புறுத்த மாட்டாங்க. எல்லாம் தனக்குத்தானே செஞ்சுப்பாங்க. தீ மிதிப்பாங்க, அக்னி சட்டி கையில் தூக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி அலகு குத்திப்பாங்க. இந்த அலகு குத்துறதுலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருக்குது. சில பேர் நாக்கை வெளியில் இழுத்து அதில் குத்திக்கிறாங்க. சில பேர் கன்னத்தில் இந்த பக்கம் குத்தி அந்த பக்கம் எடுத்துக்கிறாங்க. இது மாரியம்மனுக்கும் செய்கிறாங்க சில பேர். அதே மாதிரி இந்த முண்டக கன்னியம்மனுக்கு செய்கிறாங்க. அப்புறம் இப்போ முருகருக்கு செய்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த மு முதுகில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எலுமிச்சம்பழத்தெல்லாம் மாட்டிக்கிறாங்க. ஒருத்தர் பார்த்தேன், ஒரு ஆப்பிள் நிறைய மாட்டின்னு வந்திருந்தார். இதெல்லாமே நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. என்ன வேதனை அப்படின்னா, பக்தர்கள் தன்னைத்தானே வருத்தி கொண்டு தன்னுடைய பக்தியை வந்து மிக சிறப்பாக வெளிப்படுத்துகிறாங்க. இவ்வளோ நல்ல பக்தர்கள் துன்பப்படுகிறார்களே அப்படிங்கிறது மிகப்பெரிய வேதனை. அதே மாதிரி இப்போ ஒரு தீமிதி விழா ரீசெண்டாக நிறைய கிளிப்பிங்லாம் கூட வந்தது. அந்த அது வந்து வைரலாச்சு அந்த கிளிப்பிங். எப்படின்னா ஒரு சிறு பெண் மேபி ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருப்பாங்க. அவங்க வந்து அதை அந்த நெருப்பை கடக்க முடியாமல், அதாவது அந்த தீமிதி விழா எங்கே மயிலாப்பூர்லேயே முண்டக கன்னியம்மன் கோயில் நடக்கும். நடக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அந்த அக்னி குண்டம் எரிய உச்சி அந்த நெருப்பு இருக்கும் பாருங்கள், அதுலேருந்து அஞ்சடி ஆறு அடி தள்ளி நான்லாம் வீடியோ எடுப்பேன். அங்கேயே கிட்ட நெருங்க முடியாது, அவ்வளோ அனல் அடிக்கும். இது வந்து தன்னைத்தானே வருத்தி கொண்டு பகவானுக்கு நம்மளை கடவுளுக்கு நம்மளை அர்ப்பணிப்பது அப்படிங்கிறது மிக உயர்ந்த கொள்கை. நான் இல்லைன்னு தப்புன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இல்லை எனக்கு வருத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நல்ல மனசு இருக்கிற பக்தர்கள் இப்படிலாம் கஷ்டப்படணுமா? கடவுள் வந்து அந்த மாதிரி எதிர்பார்க்கிறாரா அப்படின்னா இவங்க தன்னைத்தானே அர்ப்பணிச்சுக்கிறாங்க. இந்த அர்ப்பணிப்பு பலர் பல விதமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதை விட சில சிறந்த பணிகளும் நம்ம செய்யலாமே அப்படிங்கிறது என்னோடய ஆலோசனை. இல்லை இதுவும் பண்ணி அதுவும் பண்ணலாம். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ தீ மிதிக்கிறதுக்கு பதிலாக இப்போது மாரியம்மனுக்கு உகந்தது வந்து வேப்ப மரங்கள். ஒரு நூறு வேப்ப மரங்கள் நடலாம். ஒரு தீமிதி பண்ணுறதுக்கு பதிலாக இப்போ என்ன வேண்டிக்கலாம்னா, இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தீமிதியெலாம் எப்படி வேண்டிப்பாங்கன்னா, இப்போ அவங்க வீட்டில் யாருக்கோ உடம்பு சரியில்லாமல் போயிடுது, ரொம்ப உயிருக்கே போராடுற நிலமை வருது, அவங்களால முடியாத ஒரு பிரச்சனை வருது. அப்போ என்ன பண்ணுவாங்க, அதை வேண்டிப்பாங்க. இப்போ வந்து அம்மாவோ ஹஸ்பண்டோ சாக கிடக்குறாங்கன்னா இவங்க பொழைச்சிட்டாங்கன்னா நான் வந்து தீ மிதிக்கிறேன், அந்த மாதிரிலாம் வேண்டிப்பாங்க. இல்லை ஏதோ பல காரணம், கல்யாணம் ஆனால் பண்ணுறேன், இல்லை இந்த பையன் படிப்பில் நல்லா வந்துட்டா பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த வேண்டின்ற பிறகு எப்படியா அந்த விஷயம் நடக்கணும் வேண்டி அப்புறம் அவங்களுக்கே ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் சரி வேண்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு அந்த தீ மிதிப்பாங்க. இது நான் என்ன சொல்கிறேன், தீ மிதிப்பதற்கு பதில் நூறு மரங்கள் ஆயிரம் மரங்களுக்கு நீர் ஊற்றலாம் தினைக்கும், நூறு வேப்ப மரங்கள் நடலாம். ஏன்னா அம்மன் கோயிலை சுற்றி வேப்ப மரங்கள், இப்போ எங்கள் மயிலாப்பூர்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ளாட்டில் ரெண்டு வேப்ப மரம் இருக்கும், பக்கத்தில் ரொம்ப வேப்ப மரங்களே கிடையாது. இப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த ஆடி திருவிழா எல்லாத்துலேயும் ஆடி திருவிழா தை திருவிழாக்கெலாம் அந்த எங்களுடைய ம வீட்டில் இருக்க வேப்ப மரங்களில் கிளைகள்லாம் உடைப்பாங்க. இல்லை நம்ம கொடுப்போம், அது வந்து சுவாமி பக்தி கேட்குறாங்க கொடுக்குறோம், அதெல்லாம் உண்மை. ஆனால் நிறைய வேப்ப மரங்கள் வைக்கலாமே, வேப்ப மரங்கள் நீர் ஊட்டலாமே. ஒரு தீ மிதிப்பதை விட ஆயிரம் மரங்களுக்கு நீர் ஊற்றுவது எளிதல்லவா? அப்படி வேண்டிக்கோங்களேன், நான் நூறு மரத்துக்கு நீர் ஊற்றுறேன், நூறு மரம் நடுறேன், ஆயிரம் மரம் நடுறேன், ஆயிரம் வேப்ப மரம் நடுறேன், ஆயிரம் மாமரம் நடுறேன், ஆயிரத்தெட்டு புளிய மரம் நடுறேன், இப்படி வேண்டிக்கோங்க. எப்படியா இருந்தாலும் பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அதனால் உலகுக்கு நன்மை செய்யும் பரவாக வேண்டிக்கோங்க. அப்போ உங்களுக்கு கோடி மடங்கு புண்ணியம் கிடைக்கும். ஒரு மரம் நட்டால் கோடி மடங்கு புண்ணியம் கிடைக்கும். அதை எப்பயுமே சொல்லுவாங்க, அந்த காலத்தில் வந்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணலாம் அப்படிலாம் சொல்லிட்டு கடைசியில் பாரதியார் வந்து ஆங்கே ஒரு ஏ ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி நீங்கள் தீமிதி பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க, எல்லாமே கடவுளுக்கு அர்ப்பணமாக பண்ணுறீங்க. அதை விட ஆங்கே ஒரு மரம் நடுதல் மிகச்சிறந்த பக்தி வழிபாடாகும். தயவு செஞ்சு வேண்டிக்கோங்க. நம்ம சனாதன தர்மம் ஒன்று தான் பகுத்தறிவு உள்ள மதம், எந்த உயிரினுக்கும் கெடுதல் செய்யாத மதம், ஒவ்வொன்றுக்குமே அடிப்படையில் வந்து மூட நம்பிக்கைகள் அதிகம் இல்லாத மதம் சனாதன மதம் தான், நம்ம இந்து தர்மம் தான். வேணுன்ட்டு இந்து த மதத்தை எதிர்க்கிறவங்க வெறுப்பவர்கள் தான் வந்துட்டு அது மேலே தவறான அபிப்பிராயங்களை கிரியேட் பண்ணியிருக்காங்க. தவிர உண்மையில் பார்த்தீங்கன்னா சனாதன தர்மத்தில் வந்து மரங்கள் உண்டு, ஸ்தல விருஷம்னு வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு மரம் உண்டு. அந்த ஸ்தல விருஷங்கிற கான்செப்டே எதுக்குன்னா, ஒரு அபிஷேக தீர்த்தத்தில் ஒரு மரம் வளரட்டுமேன்னு சொல்கிறது எவ்வளோ உயர்ந்த எண்ணம் பாருங்கள். வேறு எந்த மதத்துலேயும் அப்படியெல்லாம் மரம் வளர்ப்பு இருக்கான்னு தெரியாது, நம்ம மதத்தில் இருக்குது. ஏன்னா தாய் மதம், உலகத்தில் இருக்கிற அனைத்து மதங்களுக்கும் தாய் மதம். நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பு தோன்றிய மதம். அது மாதிரி ரொம்ப இண்டிபெண்ட் மதம். அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப சுதந்திர மதம். நீங்கள் என்ன வேணால் கும்பிடலாம். நீங்கள் வந்து சிவனை கும்பிடலாம், விஷ்ணுவை கும்பிடலாம், முருகரை கும்பிடலாம், பிள்ளையாரை கும்பிடலாம், முப்பத்து முக்கோடி தேவர்களை யாரை வேணால் கும்பிடலாம், கல்லை கும்பிடலாம், மண்ணை மண்ணை கும்பிடலாம், அம்மாவை கும்பிடலாம், அப்பாவை கும்பிடலாம், ஒவ்வொரு தூணையும் கும்பிடலாம், துரும்பையும் கும்பிடலாம், அணுவையும் கும்பிடலாம், கடலையும் கும்பிடலாம், பிரபஞ்சத்தையும் கும்பிடலாம். எவ்வளோ ஒரு உயர்ந்த தர்மம் பாருங்கள், இது எவ்வளோ பெரிய அழகு பாருங்கள். எதை வேணால் கும்பிடலாம். இப்போது ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோம், வீட்டிலேருந்தே வேலை செய்யலாம். அந்த மாதிரி எப்படி வேணால் கும்பிடலாங்கிறது மிகப்பெரிய சந்தோஷம் தானே. அதே மாதிரி நிறைய பேர் ஒரே கடவுள் அப்படிம்பாங்க. நான் எப்பயுமே கேட்பேன், உங்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தா சந்தோஷமா, முப்பத்து முக்கோடி ரூபா கொடுத்தா சந்தோஷமாமே? முப்பது முக்கோடி ரூபா கொடுத்தா தான் சந்தோஷம். அப்போது முப்பது முக்கோடி கடவுள் இருக்கிறதுல சந்தோஷம் தானே. ஸோ அதனால் அதே மாதிரி சில வேற்று மத கொடூர மத நம்பிக்கை இருக்கிறவங்களாம் நம்ம இந்து சனாதன தர்மத்தை வருந்து வெறுக்கிறதெல்லாம் சில பேர் பண்ணுறாங்க. நான் சொல்ல எப்பயுமே அவங்க அவங்க மதத்தை அவங்கவுங்க கும்பிடணும் தவிர மற்ற மதத்தை வெறுக்கக்கூடாது, மற்ற மத மனிதர்களையும் வெறுக்கக்கூடாது, மற்ற மத பழக்க வழக்கங்களையும் வெறுக்கக்கூடாது. இப்போ இப்போ வந்து நம்ம ஒரு ஏரியாவில் போகிறோம், நம்ம கோயிலேருந்து நம்ம இதை பாட்டு பாடிட்டு போகிறோம், டான்ஸ் ஆடிட்டு போகிறோம். அது மற்றவங்க வந்து ஒரு மத ஒற்றுமையிலும் மத நல்லிணக்கத்துலையும் வந்து மதசார்பின்மை அப்படிங்கிறதும் எப்படின்னா, யாராவது வந்து அவங்கள நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. இந்த இந்த மாதிரி இந்த இடத்துல மோளம் அடிக்கக்கூடாது, இந்த இடத்துல டான்ஸ் ஆடக்கூடாது அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவங்கவுங்க சம்பிரதாய பிரகாரம் பண்ணுறதுக்கு எல்லோரும் இதுதான் மிக ஒழுங்க மிகப்பெரிய மத சுதந்திரம். அதுதான் இந்தியாவில் வந்து எல்லோரும் எதிர்பார்க்குறோம். இந்து சனாதன தர்மம் எப்பயுமே அந்த மாதிரி தான் மற்றவங்களை அட்ஜஸ்ட் பண்ணுது. மற்ற எல்லாரும் இந்து ம இந்து மதத்தோட அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணும். இப்போ என்னோட கருத்து இதுதான். இந்த மாதிரி கொடூரமான முறையில் தன்னைத்தானே வருத்தி கொண்டு கடவுளுக்கு தன்னை அர்ப்பணிப்பதை விட உலகத்திற்கு உலகத்திற்கு நன்மை பயக்கும் மரங்களை நட்டு மரங்களுக்கு நீரூற்றி நமது பக்தியை அர்ப்பணிக்கலாம். இதுக்கு அடுத்து என்ன, இப்போ குன்று இருக்கணும் இடமெல்லாம் குமரன் இருக்கணும்பாங்க. நிறைய மலைகளில் முரு முருகப்பெருமான் இருக்கார், பெருமாள் இருப்பார், பெருமாள் மலை இருக்குது, அந்த மாதிரி நிறைய மலை. அப்போ இந்த மாதிரி மலைப்பகுதியெல்லாம் போகும்போது விதைகளை தூவுங்கள். இதுவும் ஒரு வித கடவுள் வேண்டுதலாக பண்ணுங்கள். நான் இந்த மலைக்கு வரேன், இவ்வளோ விதை தூவுறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இப்போ இமயமலைக்கு போனால் விதை தூவுறேன்னு வேண்டிக்கோங்க. மானசரோவர் போனால் விதை தூவுறேன்னு வேண்டிக்கோங்க. பத்ரிநாத் கேதார்நாத் போனால் விதை தூவுறேன். என்ன விதை தூவலாம்? நவதானியங்கள் விதை வாங்கி தூவலாம். நவதானியங்கள் வந்து நீங்கள் ஆர்கானிக் ஸ்டோரில் போய் வாங்கினீங்கன்னா இந்த சிறுதானியங்கள்னு சொல்லுவாங்க, கம்பு, கேழ்வரகு, சாமை, குதிரைவாலி, அந்த மாதிரிலாம் இருக்கும். அது அதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு முழுசாக பச்சைப்பயிறு, இப்போ பச்சைப்பயிறு முழுசாக வாங்கிட்டீங்கன்னா அது முளைக்கும். அது என்னென்னா அந்த மாதிரி நவதா அந்த மாதிரி உங்களுக்கு சிறுதானியங்கள், நெல், அப்புறம் பச்சை பயிறு, இந்த மாதிரி முளைக்கக்கூடிய கொத்துக்கடலை பயிர்களை நீங்கள் தூவுறதுல என்ன லாபம்னா, அவை முளைத்தும் வரலாம், இல்லை எறும்பு சாப்பிட்லாம், அங்கே இருக்கிற குரங்குகள் சாப்பிட்லாம், அங்கே இருக்கிற ஆடு மாடுகள் மற்ற மிருகங்கள் சாப்பிட்லாம், மான் சாப்பிட்லாம், முயல் சாப்பிட்லாம், அணில் சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி விதை அபிஷேகத்தில் அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் போடுற விதைகளை வந்து ஏதாவது ஒரு ஜீவராசி சாப்பிடலாம், இல்லாட்டா அந்த செடிகளாக மரங்களாக முளைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பழங்கள் ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா பழக்கொட்டைகள்லாம் அப்படியே குப்பை தொட்டியில் போடாதீங்க. அதை இந்த மாதிரி மலைகளில் தூவுங்கள். நீங்கள் மாம்பழம், சப்போட்டா, சீத்தாப்பழம் இதெல்லாம் கொட்டை வர மரம் பழங்கள், பேரிச்சம்பழம், என்ன இதை புளியங்கொட்டை, இந்த மாதிரி எந்த பழத்தில் கொட்டை வந்தாலும் அந்த கொட்டையை வந்து அப்படியே குப்பை தொட்டியில் போகாதுங்க. சா அது மாதிரி சாத்துக்குடி, ஆரஞ்சு கொட்டை, ஆப்பிள் கொட்டை கூட தூக்கி போடுங்க. அது ஏதாவது ஊட்டி கொடைக்கானல் போனால் தூர போட்டால் அது ஏதாவது முளைக்கும். ஸோ அதனால் விதைகளை குப்பை தொட்டியில் போடாதீர்கள். அந்த மாதிரி உயர்ந்த இடங்களில் கொண்டு போய் போடுங்க. இதெல்லாம் தான் இப்போ நான் வந்து இந்த இன்னைக்கு நான் கருத்தாக தெரிவிக்க விரும்புகிறேன். ஸோ கடவுளுக்கு கொடூரமான விதத்தில் ரொம்ப உடலை வரித்து நம்ம பக்தி செலுத்துவதை விட மரங்களை வளர்த்து பக்தி செலுத்தலாம், மரத்துக்கு நீரூற்றி பக்தி செலுத்தலாம், இல்லை மரக்கன்றுகள் உற்பத்தி பண்ணி எல்லாருக்கும் தானம் கொடுத்து பக்தி செலுத்தலாம். நான் ஆயிரம் மரக்கன்று உற்பத்தி பண்ணி தரேன். ஒன்றும் இல்லை, மொட்டை மாடியில் நீங்கள் ஆவின் பேக்கெட் இருக்கு பாருங்க, வாயை கட் பண்ணி கீழே ரெண்டு ஊசியால் குத்தி லைட்டாக ஹோல் மாதிரி பண்ணிட்டு உள்ளே கொஞ்சம் மண் போட்டு உங்கள் வீட்டுக்கிட்ட கிடைக்கிற விதைகள் ஏதாவது வேப்ப விதை, வேப்ப மர விதை, இல்லை எலுப்ப இலுப்ப மர விதை, புளியங்கொட்டை இதெல்லாம் கூட நீங்கள் போட்டு அப்படியே மரக்கன்றுகள். இப்போ சீத்தாப்பழம் சாப்பிட்டீங்க, சீத்தாப்பழ கொட்டை, நாவல் நாவல் பழ கொட்டை, அப்புறம் சப்போட்டா கொட்டை, இதெல்லாம் வச்சு வச்சு ஒரு ப ஒரு அந்த மாதிரி சின்ன சின்ன ஆவின் கவரில் ஓட்டை போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி மண் போட்டு அதில் அது இது வந்து விதையை அமுக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றினீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் செடியாக மல வளர்ந்துடும். அதை வந்து நீங்கள் மரக்கன்றுகள் தானம் பண்ணலாம். ஒரு இப்போ உங்கள் பையன் ப பரீட்சையில் பாஸ் பண்ணால், என் பையன் பரீட்சையில் பாஸ் பண்ணால் ஆயிரம் மரக்கன்றுகள் தியானம் ப தானம் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இப்போ நீட் எக்ஸாம் எழுதுகிற உங்கள் பையன் பாஸ் பண்ணால் நீட்டு ஃபெயில் ஆனால் தற்கொலை பண்ணிக்காதீங்க. ஆனால் நீட்டு பாஸ் ஆனால் இந்த மாதிரி ஆயிரம் மரக்கன்றுகள் வழங்குறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இப்போ பொண்ணு கல்யாணத்தை பார்த்துட்ருக்கீங்க, பொண்ணு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனால் ஒரு ஆயிரம் மரக்கன்றுகள் தானம் கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இப்போ தான் உடம்பு சரியில்லை திடீர்னுன்னா சரி இந்த உடம்பு சரியில்லைனா ஆயிரம் மரக்கன்றுகள் கொடுக்குறேன்னு வேண்டிக்கலாம். விலைக்கு வாங்கியும் கொடுக்கலாம். ஒரு கன்று வந்து இப்போ அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபான்னு கிடைக்கிது. ஒரு பத்து ரூபா இருபது ரூபாவில் ஒரு கன்று கிடைக்கிது. ஆயிரம் தான் ஆயிரம் இல்லை, ஒரு பத்து கன்று கொடுக்குன்னா ஒரு பதினோரு ரூபா செலவழிச்சு நீங்கள் கொடுக்கலாம். அந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து கடவுள் நம்பிக்கையோட மரங்கள் வளர்ப்பை இணைச்சிக்கிறது தான் நம்ம சனாதன தர்மத்தில் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஸ்தல விருட்சம். அந்த ஸ்தல விருட்சம் என்னென்னா அந்த பகுதியில் சிறப்பாக வளரக்கூடிய மரங்களை தான் ஸ்தல விருட்சம் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு கூட பால் காவடி, பன்னீர் காவடி இதெல்லாம் எப்படின்னா அந்த காலத்தில் ஒரு தர்மத்தின் வழியில் தான் ஒரு பால் காவடிங்கிற வேறு ஒன்றும் இல்லை. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பக்கம் சொம்பில் ஆரம்பத்தில் அப்படி தான் வந்திருக்கணும். அது அப்புறம் வந்து மறுபடியும் நம்ம கொஞ்சம் அபிஷேகத்துக்கு ஒரு இதில் பால் இருப்பாங்க, ஒன்று கொஞ்சம் குடிக்கிற பாலும் அவங்க வச்சுப்பாங்க. குடிக்க குடிக்க அவங்கள தோலில் மாட்டு வந்து குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரிலாம் தப்பு கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து தான் பழக்க வழக்கங்கள். அதே மாதிரி அவங்களை நிழலாக இருக்கிறது தான் ஒரு கொடை கொடை மாதிரி வச்சுக்கிறது தான் காவடி. இதெல்லாம் தான் உண்மைகள். ஏன்னா அன்றைக்கி கால்நடையாக அவங்க ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு பத்து கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர்லாம் நடந்து வருவாங்க. ஸோ வெயில் தெரியாமல் இருக்கிறது காவடியும், இந்த பால் குடங்கள் வந்து இந்த பால் குடங்கள் நீர் குடங்கள்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு அவங்களுக்கு போக்குவரத்தில் வழி போக்குவரத்து வழியில் உபயோகப்படுத்தும் கொண்டு வந்தது தான் குடங்கள். இந்த மாதிரி தான் ஒன்று. இப்போ இருமுடி கட்டுறது கூட பார்த்திங்கன்னா அந்த இருமுடி கோயிலில் வந்து அந்த காலத்தில் அது சுட்டு சாப்பிடுவாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த தேங்காய் உடச்சிட்டு அதில் இருக்கிற தண்ணியெலாம் வெளியில் எடுத்துகிட்டு அரிசியை உள்ளே போட்டு நெய்யை உள்ளே போட்டு எல்லாத்தையும் ஒரு குச்சிக்கு சொருவிடுவாங்க. மாதேஸ்வரன் மலையில் இந்த மாதிரி மலையெல்லாம் அந்த காலத்துல குச்சி சொருவி கொண்டு போவாங்க. அங்கே நெருப்பில் அப்படியே வாட்டி சாப்பிட்டாங்கன்னா, ஏன்னா அந்த காலத்தில் ஹோட்டல்லாம் கிடையாது, அதனால் இதெல்லாம் வாட்டி சாப்பிட்டாங்கன்னா அது நல்லா உள்ள சாதம் மாதிரி வெந்துக்கிட்டு அந்த தேங்காயும் வந்துக்கிட்டு அந்த இவங்க உள்ளே போடுற பருப்பு நெய்யெல்லாம் வந்துக்கிட்டு ஒரு அருமையான சாப்பாடு கிடச்சிரும் அவங்களுக்கு. இப்படி எல்லாமே நமக்கு தேவைகளின் அடிப்படையில் வந்தது தாங்க. இன்றைக்கி எல்லோரும் அங்கே கொண்டு போனால் சபரிமலையில் அந்த முழு தேங்காய் நெருப்பில் போட்டு எரிச்சிடுறாங்க. மனசு கஷ்டமாக தான் இருக்குது, எரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சாப்பிடுவது தான் நல்லது. அந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றும். அதனால் கடவுள் வந்து நமக்கு இந்து தர்மத்தில் எல்லாத்தையும் கடவுள்னு கும்பிட்றோம், பஞ்சபூதங்களை கடவுள்னு கும்பிட்றோம். ஸோ எல்லாத்துலேயுமே இயற்கையில் கடவுளை காண்கிறோம். இயற்கையில் கடவுள் காணும் மிகப்பெரிய மதம் வந்து இந்த மதம் தான். மிக பழமையான மதம், உலகத்தில் முதல் தோன்றிய மதம், எல்லாத்துக்கும் தாய் மதம். இப்போ ஏற்பட்ட மதத்தில் நம்ம பிறந்ததுக்கு பெருமை கொள்ளணும். அதே மாதிரி எல்லாரும் தாய் மதத்தில் இருங்க. சில பேர் சில பல காரணங்களால் போயிருந்தால் கூட தாய் மதத்துக்கு வாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுங்க. ஏன்னா இது நம்ம தாய் வீடு மாதிரி, புரியுதுங்களா? ஸோ நம்ம அறியாமையினால் வேறு எங்கேயா போயிருந்தால் கூட, ஏன்னா இதில் வந்து கொட்டி கிடக்கு செல்வங்கள். நம்ம இந்த மதத்தில் எப்படின்னா எல்லா மத கடவுளும் நம்ம ஏற்றுக்கிறோம், ஆனால் நம்ம வேறு மதத்துக்கு மாற வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு அன்போடும் பண்போடும் நம்ம நெறியோடும் இருந்து நம்ம செய்வோம். ஏன்னா இது வந்து ஒன்றாக இருப்போம். அதாவது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு. ஸோ இந்துக்கள் எல்லாரும் ஒற்றுக்குத்து உதவி பண்ணிக்கிட்டு அன்பு வழி, அமைதி வழி, அற வழி, அகிம்சை வழி, இனிய இந்து மத வழியில் எல்லாருக்கும் உதவி பண்ணுவோம். சனாதன தர்மம் எப்பயுமே அமைதியை விரும்புகிறது, எல்லாருக்கும் உதவி செய்கிறது, பகுத்தறிவின் வழி செல்கிறது. பகுத்தறிவின் வழி செல்லும் மிகச்சிறந்த மதம் தான். ஆனால் சில பேர் நாத்திகம்னு சொல்லிட்டு இந்து மத வெறுப்பை காக்குகிறார்கள். அது ரொம்ப தப்பு. நாத்திகம் என்பது இந்து மத வெறுப்பல்ல. பகுத்தறிவு என்பது இந்து மத வெறுப்பல்ல. பகுத்தறிவு உள்ளவர் எல்லாருமே இந்து மதத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அறிவுள்ளவர் எல்லாரும் இந்து மதத்தை ஏற்றுக்கொள்வார்கள். இதெல்லாம் உண்மை. அதனால் பாருங்கள், தொடர்ந்து நம்மளோட வீடியோ பாருங்கள். இன்றைக்கி என்னோடய கருத்து இதுதான். உடல் வருத்தி கொடுமையான நம்ம பிரார்த்தனை செலுத்துறதோட அதுக்கு பதிலாக மரங்கள் நடலாம், மரங்களுக்கு நீர் ஊட்டலாம். என் மனசில் தோணுன கருத்து இதுதான் இப்போ நான் ஆர்டிக்கலாக பண்ணியிருக்கேன். எல்லோரும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you.